அடி கிடக்கு கார், எங்கட கார் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லை, விளங்குச்சு. சரியான சினோ இங்கே வேணுங்க, காரே எடுக்க இயலாது, அவ்வளவு சினோ கொட்டி கொண்டே இருக்குது. ஆனால் கார் ஸ்டார்ட் ஆகுது இல்லை. கிட்டே இருக்கிறார்கள், ஸ்டுக்கார்டில் இருக்கிறார்கள், அந்த மஸ்தானா மஸ்தானா ப்ரோக்ராமுக்கு போய் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, போய் பாருங்க. இங்கே நானும் இங்கே பாருங்க, வலிக்கிட்டு எனக்கு போயலாமல் போயிட்டு சினோ உண்டு பார்த்தீங்களா, ஒன்றுமே செய்யலாது. எங்களோட கார் ஸ்டார்ட் ஆகுது இல்லை. எது நடந்தாலும் சொல்லி, எது நடந்தாலும் சேர்த்துற நன்மைக்கேண்டு விளங்குச்சு. எது நடந்தாலும் நன்மைக்கேண்டு சொல்லுவாங்க. என்னென்னு தெரியல, எங்களோட கார் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லை. ஆனபடினால ஒன்றுமே செய்யலாம். பாருங்க, சின்ன பனி மழை கொட்டி கொண்டே இருக்குது. தடங்களுக்கு வருந்துகிறோம். நானும் ஃபன்னா முஸ்பாத்தியாக வரலாமண்டா நான் ஆசைப்பட்டேன், ஒன்றுமே செய்யல. அடி கூட பார்த்தீங்களே, நானும் சீலியே கீழியே கட்டி கட்டி கொண்டு எல்லாரையும் நம்முடைய உறவுகளை கொஞ்சம் பார்க்கலாமான்னுட்டு எங்களோட இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தான், பெரிய சிட்டி தூரம் தான். ஆனால் ஒன்றுமே செய்யலாது, எனக்கு வந்து கொள்ளையெல்லாம் போயிட்டுது. நீங்கள் கிட்டே இருக்கிறாக்கள் மஸ்தானா மஸ்தானா ப்ரோக்ராம் போய் பாருங்க. விளங்குச்சு. இங்கே பார்த்தீங்களே என்ன கொட்டு கொட்டுதாண்டு, இங்கே பயங்கர சினோ, கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேன்ட்டுது. விளங்குச்சு. அப்போ ஒன்றுமே செய்யலை, வலிக்கிட்டது. முதல் போகிற இல்லையன்னான் இருந்த நாங்கள், முதல் போகிற இல்லையன்று இருந்த நாங்கள் ஏன்னா அவ்வளோ அசினோ, எங்க அவ்வளோ அசினோ. இங்கே பார்த்தீங்க, இதுக்குள்ள எப்படி போகிறது? ஒன்றுமே செய்யலை. தடங்களுக்கு வருந்துகிறோம், மன்னிச்சு கொள்ளுங்க. அப்புறம் நாங்கள் விரையிலேன்னு குறணைக்காதீங்க. தெரியாதே, கார் எடுக்குதே இல்லை, விளங்குச்சு. என்னன்னு தெரியல. இனி அது கொஞ்சம் ஐஸ் குறையத்தான் போய் பார்க்கலாம். வெளிநாட்டு வாழ்க்கை இதுதான் வாழ்க்கை, விளங்குச்சு. ஒன்றுமே செய்யலாடி கூட. வேறு என்ன, மூன்று முறை இனிய பொழுதில் சந்திப்போம். குளிருக்க நிற்கிறேன். மஸ்தானா மஸ்தானா ப்ரோக்ராம் ஸ்டுக்காலில் நடக்குது இன்றைக்கு. நிறைய தமிழாக்கள் எல்லாம் வருவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் போய் பாருங்க. என்ன செய்யுது, எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல, நீங்கள் போய் பாருங்க. இங்கே என்ன கொட்டுது ஐஸ்ன்னு பார்த்தீங்களா? சரியான ஐஸ், ஐஸு ஒன்றுமே செய்யலை. ஓகே அடி கொடுக்கு. எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் பாய். எல்லாரையும் பார்க்க ஆசைப்பட்டேன், பார்க்க கிடைக்கல டி கூட. ஓகே பாய், எல்லாருக்கும் பாய். ஏன்னா கையெல்லாம் குளிருது.